அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரம்மாண்ட தயாரிப்பில் முன்னணி நட்சத்திரங்களின் நடிப்பில் வெளிவரும் படங்கள் படங்களை வெற்றி பெற வைக்க விளம்பரம் மற்றும் வியாபார தந்திரங்கள் என படத்தின் பட்ஜெட்டும் வசூலும் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போகிறது. இந்தியா சினிமா வியாபார நோக்கத்தையே அடிப்படையாக கொண்டு போட்டி போட்டு முன்னேறி வருகிறது. படத்தின் நாயகர்களுக்கு ஒரு சில நூறு கோடிகளில் சம்பளம் கொடுக்கும் இந்திய சினிமா வசூலை ஆயிரம் கோடிகளில் எதிர்பார்ப்பது தவறில்லையே. இத்தகைய தந்திரங்கள் பாலிவுட்டில் மட்டுமே நிகழ்ந்திருந்த நிலையில் இப்போது ஹாலிவுட்டிலும் தலை தூக்கி உள்ளது. ஆயிரம் கோடியை எட்டிவிடும் நோக்கில் தயாரிக்கப்படும் தமிழ் சினிமாக்கள் மற்றும் வசூலை எட்ட போராடும் இயக்குநர்கள். தங்கலான் விக்ரம், மாளவிகா மோகன், பசுபதி போன்ற முன்னணி நட்சத்திரங்கள் நடிக்கும் தங்கலான் ரசிகர்களால் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. கோலார் தங்கவயலில் வேலை பார்த்த பழந்தமிழர்களின் கதையை தழுவிய படமாகும். நடிகர்களை கசக்கி பிழியும் இயக்குனர், கேரக்டருக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கும் நடிகர் என பல பிளஸ்களுடன் உருவாகும் தங்கலான் வியாபார நோக்கிலும் ஆயிரம் கோடியை தாண்டும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்தியன் டூ ஊழலுக்கு எதிராக களமிறங்கி வெளுத்து கட்டியிருந்த இந்தியன் தற்போது இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து திரும்பவும் அதே வேகத்துடன் வருகிறார். பிரம்மாண்ட இயக்குனரின் படைப்பில் அனிருத்தின் இசையில் சுபாஷ்கரன் தயாரிப்பில் கமல், சித்தார்த், எஸ் ஜே சூர்யா, காஜல் அகர்வால், பிரியாணி பிரியா பவானி சங்கர் போன்ற முன்னணி நட்சத்திரங்கள் நடித்த இந்தியன் டூ அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் செய்யப்படும் என தகவல்கள் வந்துள்ளது. ஆயிரம் கோடி வசூலை அடைய இந்தியன் தாத்தா பயங்கர திட்டத்தை செயல்படுத்தி வருகிறார். கங்குவா பான் இந்தியா மூவியாக பல மொழிகளில் தயாரி தயாராகி வரும் கங்குவாவை இந்திய சினிமாவை எதிர்நோக்கியுள்ளது. பிரமாண்ட பொருட்செலவில் நுட்பமான சண்டை காட்சிகளுடன் ஹாலிவுட் தரத்திற்கு ரெடி பண்ணி வருகிறார் சிறுத்தை சிவா. சூர்யா இந்த படத்தில் ஆறு வேடங்களில் நடிக்கிறார். பாபி தியோல், திஷா பதானி, நடராஜ் சுப்பிரமணியம், கே எஸ் ரவிக்குமார், யோகி பாபு, கோவை சரளா, ஆனந்தராஜ் என பலரும் இந்த படத்தில் நடிக்கின்றனர். இன்னும் சில நாட்களில் படப்பிடிப்பு முடிய உள்ளது என்பது கூடுதல் தகவல். தலைவர் நூத்தி எழுபத்தொன்று நெல்சன் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினி நடித்து வெளிவந்த ஜெயிலரின் வசூலோ ஆயிரம் அறுநூற்றி ஐம்பது கோடிக்கு மேல். இந்த சாதனையை முறியடிக்கும் பொருட்டு தலைவர் நூத்தி எழுபத்தொன்றுக்காக சூப்பர் ஸ்டார் வெற்றி இயக்குனர் லோகேஷுடன் கூட்டணி சேர்ந்துள்ளார். தான் இயக்கிய படங்கள் அனைத்துமே பிளாக் பஸ்டர் ஹிட் ஆக்கி வசூலை தெறிக்க விட்ட வசூல் கிங் லோகேஷின் மேல் திரை உலகத்தினர் அனைவரது பார்வையும் உள்ளது. மேலும் கமலின் இந்தியன் டூ, சூர்யாவின் கங்குவா என போட்டி கடுமையாக உள்ள நிலையில் மீண்டும் சூப்பர் ஸ்டார் அவர்கள் தன்னை பாக்ஸ் ஆபீஸ் கிங் என்பதை நிரூபிப்பாரா என பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
கேப்டன் மில்லர் தனுஷ் நடிப்பில் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் அடுத்த ஆண்டு வெளிவர இருக்கும் ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படம் கேப்டன் மில்லர். பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் அதிரடியான கதையில் தன்னை நிரூபிக்க வருகிறார் இயக்குனர். படத்தில் காவல்துறையால் வாண்டட்டாக காமிக்கப்படும் தனுஷ் நிஜமாவே வாண்டட் ஹீரோதான். தனது வெற்றி படங்களின் மூலம் தமிழ் சினிமா வட்டாரத்தை வாயடைக்க வைக்க காத்திருக்கிறார் இந்த மில்லர். யார் மனசுல யார் ஜெயிக்க போவது யாரு என்பதை அடுத்த ஆண்டு காணலாம். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.